பிரியமானவர்களே, காலை நேர மன்னாவிற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாள் ஆண்டவர் நமக்கு தர விரும்புகிற மன்னா என்ன? உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். 3ஆம் வசனத்தின் கடைசி வார்த்தை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். ஆண்டவர் தந்த இந்த மன்னாவை குறித்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களும் அறியவில்லை. அவர்களுக்கு முன்பிருந்த முற்பிதாக்கள் ஆபிரகாமோ ஈசாக்கோ யாக்கோபோ யாருமே அறியவில்லை. அப்படி யாருமே அறியாதிருந்த ஒரு மன்னாவை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்து ஆண்டவர் அற்புதமாய் வழி நடத்தினார். பிரியமானவர்களே, அறியாத ஒரு மன்னா. வெளிப்படுத்தும் விசேஷம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசித்து பார்த்தால், நான் மறைவான மன்னாவை அவனுக்கு புசிக்க கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே அறியாத மன்னா, அங்கே மறைவான மன்னா. அப்படின்னா இந்த வேத வார்த்தை என்று சொல்லக்கூடிய மன்னாவை குறித்து நாம் யாருமே பூரணமாய் அறிந்திருக்கவில்லை. நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஆண்டவருடைய நடத்துதல் மிக அற்புதமானது. நம்ம மனிதர்கள், அவர் தேவன். எத்தனை தான் வேதத்தை நாம் அறிந்திருந்தாலும் இதற்குள்ளே மறைவான மன்னா போன்ற சத்தியங்கள் நிறைய அடங்கி இருக்கிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒரு போராட்டம், ஒரு பாடு, ஒரு தேவை, ஒரு நெருக்கம் வரும்போது இந்த வேத வார்த்தை என்ற மன்னாவை நாம் வாசித்து ஆழமாய் தியானிக்கிற பொழுது இதிலிருந்து மறைவான ஒரு சத்தியத்தை, நமக்கு தேவையான ஒரு ரேமா வேர்டு என்று சொல்லுவார்கள், கர்த்தருடைய ஆவியானவர் தருகிற வார்த்தை, அதுதான் மறைவான மன்னா. உள்ளே இருந்து நமக்கு எடுத்து கொடுப்பார். அந்த ஒரு வார்த்தை நம்மை திருப்திப்படுத்தும், நம்மை பலப்படுத்தும், நம்முடைய சோர்வுகளை மாற்றும். அந்த மறைவான மன்னா நம்மை தொடர்ந்து மகிமையாய் வழி நடத்தும். எனக்கன்பானவர்களே, இந்த வேத புஸ்தகத்தை நீங்கள் எவ்வளவுதான் வாசித்திருந்தாலும் தொடர்ந்து வாசிக்க வேண்டும். தொடர்ந்து வாசிக்க வாசிக்க வாசிக்கத்தான் உங்கள் உள்ளத்திலே இந்த மறைவான மன்னாவை கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுப்பார். லூக்கா 24ஆம் அதிகாரத்தில் சீசர்கள் வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவருடைய இருதயத்தை அவர் திறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவர் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற அடைப்பட்ட கதவை திறக்கும் போது தான் அந்த மறைவான மன்னாவை நாம் பார்க்க முடியும். அப்ப இன்றிலிருந்து நீங்கள் ஜெபிங்க, ஆண்டவரே எனக்கு இந்த மறைவான மன்னாவை வெளிப்படுத்தி தாங்கப்பா. நான் மாம்ச அறிவின்படி இதை அறிந்து கொள்ள முடியாது. உம்முடைய தெய்வீக அறிவை எனக்கு தந்து பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையின் மூலமாய் எனக்கு இந்த மறைவான மன்னாவை வெளிப்படுத்தி தாரும் ஆண்டவரே என்று நீங்கள் ஜெபித்தால் ஆண்டவர் மறைவான மன்னாவை உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். இந்த வேத புஸ்தகம் பைபிள் கல்லூரியில போய் அதிலே படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு விதமாய் பைபிள் தோன்றும்.
சொந்த அனுபவத்தில் ஜெபத்திலும் வேத புஸ்தகத்தை தியானிப்பதிலும் அதிகமாக நேரம் செலவிட்டு பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்துள்ளே நிறைந்து ஆண்டவரோடு நெருங்க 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 இந்த வேத புஸ்தகம் அவர்களுக்கு வேறு விதத்தில் வெளிப்படுத்தப்பட ஆரம்பிக்கும். ஆகவே ஒருவேளை இந்த வேத புஸ்தகத்தை சாதாரண ஒரு கூலி வேலை செய்கிற மனிதர் பார்த்தால் அவருக்கு ஒரு விதத்தில் கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுப்பார். ஒரு டாக்டர் இந்த வேத புஸ்தகத்தை வாசித்தால் அவருக்கு அவருக்கேற்ற விதத்திலே கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுப்பார். ஆனால் டாக்டருக்கு வெளிப்படுத்தி கொடுப்பது இந்த கூலி வேலை செய்கிற ஆளுக்கு வெளிப்படுத்தினா புரியாது. அப்போ ஒவ்வொருவருடைய படிப்பு, அறிவு, சூழ்நிலை, வயது, எல்லா விதமான காரியங்களை பொறுத்து அவரவருக்கு தேவையான விதத்திலே இங்கே மறைவான மன்னா புதைந்து கிடக்கிறது. அதனால் யாருன்னு எனக்கு தெரியும், நான் 50 முறை பைபிளை படிச்சுட்டேன், 100 முறை படிச்சுட்டேன் எல்லாம் சொல்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட நமக்கு மறைவாக இங்கே நிறைய இருக்குது. அப்போ ஆண்டவரிடத்தில் நம்ம கேட்கணும், ஆண்டவரே, தாவீது ஜெபித்தது போல, கர்த்தாவே உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று ஜெபித்தார். அதே போல இந்த மன்னாவாகிய உம்முடைய வேத வசனத்தில் மறைந்திருக்கிற மறைவான மன்னாவை எனக்கு வெளிப்படுத்தி தாங்கப்பா என்று ஜெபிக்கிற பொழுது ஆவியானவர் நம் கண்களை திறப்பார். வாசித்த அதே வசனமாக தான் இருக்கும், எத்தனையோ முறை வாசித்திருப்போம். ஆனால் அவர் அதிலிருந்து மறைவான பொருளை வெளிப்படுத்தி கொடுக்கும்போது ஆச்சரியப்பட்டு போவீர்கள். அப்படிப்பட்ட அனுபவங்களெல்லாம் நான் வாழ்க்கையில உணர்ந்திருக்கிறேன். ஆகவே இந்த நாள் முதல் உங்க வாழ்விலே ஆண்டவர் மறைவான மன்னாவை தந்து வேதத்தில் உள்ள மறைபொருள்களை கருகலானவர்களை வெளிப்படுத்தி மனக்கண்களை திறந்து உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். அதற்கு நீங்கள் ஜெபியுங்கள், அதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள், ஆயத்தப்படுங்கள். மறைவான மன்னாவினால் உங்களை போஷித்து மகிமையாய் கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். பிதாக்களும் நீயும் அறியாத மன்னாவினால் உன்னை போஷித்தேன் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கென வைத்திருக்கிற விசேஷித்த பொக்கிஷத்தை, விசேஷித்த வெளிப்பாடுகளை தந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாள் ஒரு வெளிப்பாட்டின் நாளாக இருக்க கர்த்தர் கிருபை தருவாராக. ஜெபம் செய்வோமா? அன்பின் பரலோக பிதாவே, அறியாதிருந்த மன்னாவினால் இஸ்ரவேலரை போஷித்த தேவன் மறைவான மன்னாவை உங்களுக்கு புசிக்க கொடுப்பேன் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிற கர்த்தர், உம்முடைய வேதத்தை யாரெல்லாம் நேசித்து வாசிக்கிறார்களோ அவர்கள் இதுவரை அறிந்திராத விதத்திலே மறைபொருள்களை வெளிப்படுத்தி மறைவான மன்னாவை புசிக்க கொடுப்பீராக, எனக்கு கொடுப்பீராக, இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. அதன் மூலம் எங்கள் வாழ்க்கையில இன்னும் மேன்மையும் இன்னும் ஆவிக்குரிய வெளிச்சத்தை அடைய கிருபைத்தார். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி சொல்கிறோம். இந்த நாள் எல்லாருக்கும் ஒரு வெற்றி நாளாக இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.